அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணுன்னா தங்கமான பொண்ணு. அந்த பொண்ணு அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போகும். போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் நல்லா கவனிப்பாங்க. ஏன்னா அந்த பொண்ணும் பாசக்கார பொண்ணு, நல்ல பண்பான பொண்ணு, கொஞ்சம் அமைதியான பொண்ணு, கொஞ்சம் அடக்கமான பொண்ணு, யார்ட்டையும் வம்பிழுக்காது, சண்டை சச்சரவு பண்ணாது, சொன்ன வேலையை ஒழுங்கா செய்யும், ரொம்ப தங்கம்னா தங்கம், உரசி பார்த்தாலும் தங்கம், ரைட் தானே? இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க நம்ம பையனுக்கு கெட்டலாம், எவ்வளவு தங்கமான பிள்ளை அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு பேசிட்டாங்க. இந்த பொண்ணும் இந்த வீடா நான் சந்தோஷமா போறேன், ஏன்னா நான் லீவுக்கு போவேனா மே மாசம் 10 நாள், எங்க அத்தை என்னைய எப்படி பொத்தி பொத்தி காக்குன்னு தெரியுமா, எங்க மாமா நான் கேட்கும் போதெல்லாம் எப்படி எடுத்து எடுத்து தருவாரு தெரியுமா, எங்க மச்சான் என்னைய எவ்வளவு பாசமா கவனிச்சுக்காரு தெரியுமா, இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போகணும்னா நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் ஜெய ஜெயன்னு முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது. அதுக்கடுத்து என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்துட்டா மருமகளா. இப்போ திருவிழாவுக்கு 10 நாள் வரும்போது இந்த பொண்ணு சாப்பிட்ட பிளேட்டை கூட கழுவுனது கிடையாது. இப்போ கல்யாணம் முடிஞ்சிடுது, 4 நாள் ஆயிடுது, சாப்பிட்ட பிளேட்டை யாரு கழுவணும்? மாமியா கறி கழுவாளா அந்த பிள்ளை கழுவணுமா? ஏம்மா நீ கழுவுமா அப்படின்னு உடனே, யா அத்தே கொடுமைக்காரங்க, வேஷக்காரங்க, ஏமாத்துக்காரங்க, நான் லீவுக்கெல்லாம் வரும்போது என்னைய எப்படி எப்படி கவனிச்சாங்கன்னு நம்பி இந்த வீட்டுக்கு வந்தேன். இப்போ என்னைய தலைகீழ ட்ரீட் பண்றாங்க, என்ன கொடுமையா பண்றாங்க, இவங்க எல்லாரும் அயோக்கியர்கள்னு தெரியாம பாழும் கிணத்துல விழுந்துட்டேன்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. அந்த பொண்ணு சொன்னது சரியா தப்பா? தப்பு. நல்ல வேளை நீங்க தீர்ப்பு சொன்னா சரிதான், நானா சொன்னதா இருக்கப்படாதுல்ல. ஏன் தப்பு? நீ விருந்தினராக இருந்தாய், இப்போது வீட்டுக்காரி ஆகி விட்டாய். விருந்தினராய் இருப்பதற்கும் வீட்டுக்காரியாய் இருப்பதற்குமான ஒரு அடிப்படை வித்தியாசம் உனக்கு புரியவில்லை என்றால், நீ நேற்று வரை யாரோ, இன்று ஒன்றில் ஒன்று, உறவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று. நேற்று இருந்தது போல் இன்று இருந்தால் 3 நாள் கழித்து உங்க அப்பா வீட்டுக்கு போகணும், உன்னை அடிச்சு நாங்கள் விரட்டணும், அப்படித்தானே? ஏன்னா 10 நாள் கழிச்சு நீ வீட்டுக்கு போயிருவல்ல, இப்போ வருஷம் ஃபுல்லா இங்கேயே தங்க போறல்ல. நேற்று வரை இந்த வீட்டின் பொருளாதாரம் ஏதோ, நாங்கள் கடன் வாங்கி இருந்தாலும் உன்னை கவனித்து இருப்போம். இன்று கடன் வாங்கினால் அதை யார் அடைக்க வேண்டும்? நீ, உன் பொறுப்பு. பொறுப்புகளை சுமக்கவில்லை என்றால், நல்லா கவனிச்சுக்கோங்க, அன்பு மட்டும் இருக்கிறது, அதில் உன் துன்பத்தில் எனக்கு பங்கில்லை, உன் துயரத்தில் உனக்கு பங்கில்லை, நீ அழுது கொண்டிருந்தால் என்ன, மண்டை வெடித்து சிதறி கொண்டிருந்தால் என்ன, எனக்கு செய்வதை செய் என்று நினைப்பிருந்தால், பிரியமானவர்களே, இந்த நினப்பு இப்படி நிறைய பேருக்கு இருக்குங்கிறத அன்னைக்கு ஒரு இதில் காரில் தான் போயிட்டு இருக்கும்போது எஃப்எம்ல பாட்டு ஓடுது, சிநேகிதனே சிநேகிதனே ரகசிய சிநேகிதனேன்னு ஒரு பாட்டு ஓடுது. அப்போ என் பக்கத்தில் இருந்த ஒரு பையன் சொல்கிறான், எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் ஃபாதர் அப்படின்னு. ஏன் போல உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவன் சொல்கிறான், என் கேர்ள் ஃப்ரெண்டு இந்த பாட்டில் ஒரு வரி சொன்னான், அதாவது நீ வேதனைப்படும் போது நான் வேதனைப்பட்டா கூட என் கண்ணீரை துடைக்கிற கரமா உன் கரம் என்ன செய்யணுமா, புரியுதா? உனக்கு காலில் முள்ளு குத்தி நீ வேதனையில துடிச்சா கூட நான் லேசா அப்படின்ட்டா நீ எனக்கு தொடச்சி விடணும். அப்படிப்பட்டவனா நீ இருந்தாதான் நீ ரகசிய சிநேகிதன் இந்த பாட்டில் சொல்லுது. கேட்டீங்களா ஃபாதர்னு அதுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுத்தா ஃபாதர். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபாதர். நான் அப்படித்தான் ஃபாதர் இருக்கேன். நான் சொன்னேன், கல்யாணம் முடிச்சுக்க, அதுக்கு பிறகு உனக்கு துடைக்கணும்னு தோணுதா இல்லையான்னு என்ன செய்வோம். இப்போ எப்பவோ ஒரு 10 நிமிஷம் உன்னை வந்து பார்க்குற நேரத்தில் ஒப்பாரி வச்சா தொடச்சி விடுவேன். நாளைக்கு பொறுப்பு வந்துடுதுன்னா அவ எதுக்கு எடுத்தாலும் நொச்சு நொச்சு நொச்சுன்னா இங்க வாரு, ரெண்டு பேரும் தானே வீட்டுக்கு அப்படின்னு நீ சொல்லுவ. நான் அப்படி சொல்ல மாட்டேன் ஃபாதர். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, கடவுள் உங்களை என்ன சொல்லி அழைக்கிறார் தெரியுமா? நண்பர்கள். நான் உன்னை பணியாள் என்று சொல்லவில்லை, விருந்தினன் என்று சொல்லவில்லை. வேலை பாத்தியா, இந்த அப்படி கூலி அப்படின்னு உனக்கு தரல. இயேசு சொல்லுகிறார், கூலியாள் ஆட்டை கூலிக்கு மேய்ப்பவன், அந்த ஆட்டை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது. அன்பு தலைந்தங்களே, உங்களை கடவுள் சொல்லுகிறார், கூலியாள் என்று உங்களை சொல்லவில்லை, பணியாள் என்று உங்களை சொல்லவில்லை, எங்களை தன்னுடைய நண்பர்கள், தந்தையிடமிருந்து கேட்டதெல்லாம் உங்களுக்கு தருகிற உறவின் நண்பர்கள். புரியுதுங்களா? சந்தோஷமும் நிம்மதியும் வேண்டுமென்றால் நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த சந்தோஷமும் நிம்மதியும் வெறும் அன்புல மட்டும் இருக்காது. உறவு சுமக்கின்ற அன்பாக இருக்க வேண்டும், பொறுப்பெடுத்த அன்பாக இருக்க வேண்டும். தனக்கு அந்த பொறுப்பிலே தன்னுடைய உடலை உழைக்கின்ற, தன்னுடைய எண்ணங்களை பகிர்கின்ற, தியாகம் செய்கின்ற, இணைந்து வருகின்ற ஒரு அன்பாக இருக்க வேண்டும். இன்னைக்கு வீட்டில் பிள்ளைங்கள் எல்லாருமே நீங்க தப்பா வளர்க்குறீங்க, தப்பா வளர்க்குறீங்க, தப்பா வளர்க்குறீங்க. நான் அதை குற்றச்சாட்டாவே வைக்கிறேன். இல்லை, ஏன் நாங்கள் எப்படி எங்கள் பிள்ளைகளை தப்பா வளர்ப்போமா? உன் வீட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு உன் பிள்ளைக்கு தெரியுமா? சொல்லி வளர்க்குறியா? சொல்றது இல்லை. என்ன தெரியுமா நீங்க சொல்றீங்க? தாயும் தகப்பனும் நம்ம தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளைகிட்டையாவது இதை சொல்ல வேண்டாம். அது என்ன நினைக்குது? நான் ராஜா வீட்டு பரம்பரை, நான் மோட்சத்திலிருந்து நேராக குதிச்சேன், அதனால நான் நினைச்சதெல்லாம் நடக்கும், நான் கேட்டதெல்லாம் நடக்கும்னு நினைச்சு உன் பையன் வளர்றான், உன் பிள்ளை வளருது. 5 வயசுல கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருவீங்க, 10 வயசுல அது கஷ்டப்பட்ட கூடாதுன்னு எல்லாத்தையும் செஞ்சிருவீங்க. 15 வயசு வந்து நிற்கும் போது உங்களால முடியல. உடனே நீங்க சொல்றீங்க, இங்க என்ன மரத்திலையா காய்க்குது, இங்க என்ன அப்படியா வருதுன்னு டயலாக் சொன்ன உடனே, நேற்று வரை என்னை அன்பு செய்த பெற்றோர் இன்று என்னை வெறுக்கிறார்கள், அதனால் இவர்கள் எனக்கு துரோகிகள், விரோதிகள்னு அது சொல்லிடுது. உண்மையா பொய்யா? சின்ன வயதிலிருந்தே இதுதான் உன் நிலை, இதுதான் சூழல், இதுதான் நம்முடைய குடும்பம், இந்த பொறுப்பை நீ சுமந்தாக வேண்டும், இந்த கடமையை நீ செய்தாக வேண்டும் என்று உங்கள் குடும்ப சுமையை, குடும்ப கடமையை, குடும்ப பொறுப்பை, உங்கள் குழந்தை செய்ய வேண்டிய காரியத்தை நீங்கள் சொல்லி சொல்லி வளர்த்தீர்கள் என்றால், ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இன்றைய வாசகத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த குழந்தை, அந்த வீடு, அந்த கணவன் மனைவி, அந்த பெற்றோர் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெற்றுக் கொள்வார்கள்.
நிம்மதியும் சந்தோஷமும் கடவுளுக்கே வேணும்னா கூட கடவுளே தன்னை பகிர வேண்டும். தன் பொறுப்பை, தன் சுமையை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உங்களுடைய இந்த பணி. எனவேதான் பவுலடிகளார் சொல்லுகிறார், உடன்பணியாளர்கள் நீங்கள். நாம் எல்லோரும் கடவுளோடு கொண்ட உடன்பணியாளர்கள், பக்தர்கள் அல்ல, சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற கூட்டத்தோடு கூட்டத்தில் இருப்பவர்கள் அல்ல. நாம் பொறுப்பிலும் கடமையிலும் நிறைந்திருக்கிறோம். ஆகவே ஆண்டவர் நம்மை நிம்மதியிலும் சந்தோஷத்திலும்.